கட்சி சார்பாக சேர்ந்து திமுகவுக்கு பொங்க வைக்கிறதுக்கு தான் பனையூர்லேருந்து சாரி parandur போகிறதே உங்களுக்கு புரியுதுங்களா?
ம்.
அதுதான் வாடி வாசலே, அங்கே திறந்து விடு ஜல்லிக்கட்டு இனிமேட்டு அங்கே தான் கால் அங்கே தான் உள்ளே வரும். நீங்கள் அங்கேருந்து ஆட்டமே ஸ்டார்ட் ஆகும். பாதுகாப்பு வேண்டி அனுமதி ஒன்று, அந்த மக்களை சந்தித்து கலந்துரையாடல் செய்வதற்கு அனுமதி ரெண்டு. நீங்கள் சீனா பார்டருக்கு போய் அங்கே உள்ள நாட்டுடைய பிரதமர்கிட்டையோ அங்கே உள்ள அதிபர்கிட்டையோ நீங்கள் அனுமதி கேட்டால் ஒரு நியாயம் இருக்குது. சொந்த ஊருக்குள்ளேயே, தமிழ்நாட்டுக்குள்ளேயே சொந்த ஊருக்குள்ளே போராடக்கூடிய ஒரு ஒரு பொதுமக்கள், அது விவசாயத்திற்காக போராடக்கூடிய மக்களை நம்ம சந்திப்பதற்கான காவல்துறையிட்ட சொல்லாமல் போனால் பத்து பேரை வந்து எவனா ஒரு கட்சிக்காரன் உள்ளே இறக்கி விட்டு இவங்களே கலவரம் பண்ண வைக்கலாம். கலவரம் பண்ண வச்சு இது மூலமாக நீங்கள் வேறு ஒரு ஒரு சின்ன நிகழ்வு தான், ஒரு கூட்ட நெரிசலில் ஒரு பெண் இறந்ததுக்கு அல்லு அர்ஜுனை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கான ஏற்பாடு ஆச்சுன்னும் போது, அதுபோல் இங்கே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு விட்டால் இதற்கு vijay தான் காரணம்னு சொல்லி தூக்கி உள்ளே வச்சு இந்த கேஸை டைவர்ட் பண்ணுறதுக்கான ஒரு வேலை நடக்கலான்னும் பொழுது, ஆனால் இவ்வளோ பேர் தான் வரணும், இத்தனை நபர் தான் வரணும், இந்த மாதிரி தான் சந்திக்கணும், இதில் வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடாது, இத்தனை மணிக்குள்ளே திரும்பி வரணும், அங்கே வந்து வன்முறை தூண்டுற மாதிரி போராட்டத்தை ஊக்குவிக்கிற மாதிரி பேசிடக்கூடாது, பல ரெஸ்ட்ரிக்ஷன் போடப்படும். ஆனால் vijay அவர்கள் திமுக போடக்கூடிய எல்லா ரெஸ்ட்ரிக்ஷனுக்கும் நீங்கள் ஆமாஞ்சாமி போட்டு அமைதியாக போனீங்கன்னா பசங்க, சின்ன பசங்க, யங்ஸ்டர்ஸு, போலீஸுக்கு தடியை தூக்கணும்னு நீங்கள் மிரண்டு ஓடிடுவாங்க, அவங்க பயந்துருவாங்க நினைக்கிறது எல்லாமே முட்டாள்தனம். ஏன்னா அதில் பாதி பேர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறான். அடிச்சிங்கன்னா அது ஸ்டூடெண்ட்ஸ் போராட்டமாக மாறும், அப்புறம் கட்சி போராட்டமாக மாறும், பல வகையில் வந்து வேறு மாதிரி போகிறதுனால.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து rawather ibrahim அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
பெரியாருடைய சர்ச்சை வெளியே வந்துச்சு. ஒரு பக்கம் எல்லாருமே ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் அமைதியாக அமைதி காத்துன்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் தான். பெரியார் தன்னுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு.
ம்
அறிவிச்சு இவ்வளோ இவ்வளோ இத்தனை நாட்கள் ஆயிடுச்சு. இன்னமும் vijay அவர்கள் இது குறித்து ஒரு எந்த கருத்தும் தெரிவிக்காத எப்படி புரிஞ்சுக்கிறது?
அம்பேத்கரை குறித்து ஒரு சர்ச்சை எழுந்த பொழுது முதல்ல பதிவு போட்டார், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஏன்னா அதை மறக்கடிக்கக்கூடாது, அதுக்காக நான் ஞாபகப்படுத்துகிறேன்.
ம்.
அம்பேத்கரை குறித்து அதானி சாரி அம்பேத்கரை குறித்து அமித்ஷா அவர்கள் பேசிய பேச்சிற்கு எங்கள் கொள்கை தலைவரை இப்படி இழிவுபடுத்தி விட்டீர்கள்னு சொல்லிட்டு vijay அவர்கள் கண்டன அறிக்கை கொடுத்தாரு. கரெக்டுங்களா? பெரியாரையும் உங்கள் கொள்கை தலைவர் தான் சொல்லியிருக்கீங்க. பெரியாரை குறித்து இப்படி ஒரு சர்ச்சை போய்கிட்டு இருக்கும் பொழுது இதை குறித்து ஏன் கண்டன பதிவோ நீங்கள் வந்து ஒரு அறிக்கையோ வழக்கம் போல் ட்விட்டரில் ஒரு லெட்டரோ பதிவிடவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி இங்கே இருக்குது.
ம்.
இந்த கேள்விக்கு vijay அவர்கள் இன்றைக்கு பதில் சொல்ல வேண்டிய கால சூழல் எழுந்திருக்கிறது. ஏன்னா நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் அடுத்த கட்ட வேலைக்கு போகிறீங்கன்னும் பொழுது அப்போ உங்களுக்கும் பெரியார் விஷயத்தை ஏற்றுக்கொள்வதில் சில சிக்கல் இருக்குன்றதை உணரலாமா?
ம்.
நம்ம அவசரப்பட்டு பெரியாரை வந்து கொள்கை தலைவராக அனௌன்ஸ் பண்ணிட்டோமோ, அவருடைய சிக்கல்கள் இவ்வளவு இருக்கா, இவ்வளவு முரணான விஷயம் சொல்லியிருக்கிறாரா, பேசாமல் மௌனமாக கடந்து போயிடுவோம், இல்லை இதனை குறித்து நம்ம பேசணும்னா மறுபடியும் சீமான் வர்சஸ் விஜய்னு மாறிடுமா களம், நம்மளோட நோக்கம் வந்து மழுங்கடிக்கப்பட்டு நம்மளை வேறு திசையில் டைவர்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்றதுக்காக நீங்கள் அமைதியாக கடந்து போகிறீர்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம். ம்.
vijay அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும்.
ம்.
ஏன்னா நீங்கள் அம்பேத்கரை குறித்து பேசி உடனே முதல் ஆளாக வந்து பதிவு பண்ண நீங்கள் பெரியாரை குறித்து இவ்வளவு பெரிய சர்ச்சை போன பிறகும் நீங்கள் அமைதியாக கடந்து போகிறீர்கள். உங்கள் கட்சி சார்பாக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கூட இது குறித்து எந்த ஒரு கண்டனத்தையும் பதிவு பண்ணல. ஏன்னா அவர் கட்சிக்கு அடுத்தபடியாக அவர் தான் லேபிள் பொழுது அவரும் செய்யலன்னும் பொழுது, ஒன்று நீங்கள் பெரியாரை ஏற்றுக்கொண்டது தவறுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை இதை சொல்வதனால வந்து சீமானுக்கும் நமக்குமான முரண் வந்து நினைக்கிறீங்களா, இல்லை இதை சொல்வதன் மூலமாக அல்லது நம்ம பெரியார் சொல்வதை வெளியில் பகிரங்கமாக பேசும்பொழுது மறுபடியும் ஓட் பேங்கிங் உடையுமோ, இல்லை நம்ம வந்து இதை ஏற்றுக்கொண்டது சரியில்லை தவறுன்னு ஆரம்பத்தில் சொன்னாங்களே அந்த இக்கு வைக்கிறத நம்ம விட்டுட்ட மாதிரி இதையும் பேசாமல் மாற்றி அமைக்க வேண்டிய சூழல் இருக்குமோ, பைலாவிலே மறுபடியும் கை வச்சு கொள்கை தலைவர் இல்லைன்னு சொல்லி இவ்வளோ சிக்கல் இருக்குமோன்னு கடந்து போகிறதுக்கான வேலையை செய்கிறீங்களான்றதை அவர் தான் பதிவு பண்ணணும்.
ம். ம்.
ஆனால் இந்த கேள்வி உங்களிடம் வைக்கப்பட்டிருக்கு, நீங்கள் எப்போ பதில் சொல்ல போவீங்க?
ம்.
parandur இல் எப்படி நீங்கள் மக்களை சந்திக்கும் பொழுது உங்களை ப்ரெஸ் சந்திக்கும்.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கன்னும் பொழுது ஒன்ஸ் நீங்கள் வெளியே வந்துட்டாலே ப்ரெஸ்ஸு வந்து உங்களை சுற்று போட்டு தூக்கிடுவாங்க. அந்த இடத்தில் நீங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்த் போல் கடந்து செல்லவே முடியாது.
ம்.
யதார்த்தமான உண்மை. vijay அவர்கள் பொதுவெளிக்கு வரீங்க, மக்களை சந்திக்கிறீங்க, மக்கள் பிரச்சனை பற்றி பேசுகிற பொழுது அதை பற்றி மட்டும் செய்தி கேட்டுட்டு போகிறதுக்கு மீடியா தயாராக கிடையாது.
ம்.
அப்படின்னும் பொழுது எல்லா விதமான கேள்வி வைக்கப்படும். இந்த கேள்வியும் உங்களுக்கு பொதுவெளியில் வைக்கப்படும். தயாராகி கொள்ளுங்கள். என்ன சொல்லணுமோ.
ஸோ parandur விமான அந்த போராட்டங்கிறது தொள்ளாயிரம் நாட்களை கடந்து போயிட்டுருக்கு.
ம்
இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அங்கே போய் பார்வையிட்டதாலாம் செய்திகள் வரதை பார்க்க முடியுது.
ம்
vijay parandur போக போகிறாங்க அப்படிங்கிற செய்திகள் வருது. போக போகிறாரா? என்ன நடக்கும் அந்த விஷயத்தை பற்றி?
பனையெட்டு parandur, கரெக்டுங்களா?
ம்.
பனையெட்டு பறந்து பறக்கவிருக்கும் vijay. உள்ளபடியே இந்த விஜய்க்கு அனுமதி கிடைக்குமா கிடைக்காதா? இதுதான் இன்றைக்கி
எதுக்காக அனுமதி கேட்டிருக்கிறாங்க?
அதுதான் எனக்கு ஒரு கேள்வி.
ம்.
பாதுகாப்பு வேண்டி அனுமதி ஒன்று, அந்த மக்களை சந்தித்து கலந்துரையாடல் செய்வதற்கு அனுமதி ரெண்டு. நீங்கள் சீனா பார்டருக்கு போய் அங்கே உள்ள நாட்டுடைய பிரதமர்கிட்டையோ அங்கே உள்ள அதிபர்கிட்டையோ நீங்கள் அனுமதி கேட்டால் ஒரு நியாயம் இருக்குது. சொந்த ஊருக்குள்ளேயே, தமிழ்நாட்டுக்குள்ளேயே சொந்த ஊருக்குள்ளே போராடக்கூடிய ஒரு பொ ஒரு பொதுமக்கள், அது விவசாயத்திற்காக போராடக்கூடிய மக்களை நம்ம சந்திப்பதற்கான அனுமதி கேட்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு இருக்கிறதான ஒரு கேள்வி இங்கே இருக்குது. ஏனென்றால் அந்த parandur மக்களை போய் சந்தித்தாலே முதல் விஷயம் வழக்கு போடுறீங்க, கைது பண்ணுறீங்க, காவல்துறையை பணி செய்ய விட மாட்றாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு வழக்கு ஒன்று வரு வருது. அந்த பொதுமக்களை போராட தூண்டினார்கள்னு ஒரு வழக்கு ஒன்று பாயுது. அப்படின்னும் பொழுது பல வழக்குகளை இங்கே அடக்குமுறை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சி வந்து செய்கிறதுன்றதுனால சரி முறைப்படி போயிடலாம் அப்படின்ட்டு முதல்ல அங்கே அவர் போகும்பொழுது க்ரௌட் அதிகமாக வரதுனால ஒரு அசம்பாவிதம் நடந்து விடக்கூடாது அப்படின்றதுக்காக காவல்துறையுடைய பாதுகாப்பு கேட்குறாங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டால் அதை வந்து இவர்களே வந்து திட்டமிட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போனதுனால அசம்பாவிதம் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். காவல்துறையிட்ட சொல்லாமல் போனால் பத்து பேரை வந்து எவனா ஒரு கட்சிக்காரன் உள்ளே இறக்கி விட்டு இவங்களே கலவரம் பண்ண வைக்கலாம்.
ம்.
புரியுதுங்களா? கலவரம் பண்ண வச்சு இது மூலமாக நீங்கள் வேறு ஒரு ஒரு சின்ன நிகழ்வு தான், ஒரு கூட்ட நெரிசலில் ஒரு பெண் இறந்ததுக்கு அல்லு அர்ஜுனை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கான ஏற்பாடு ஆச்சுன்னும் பொழுது, அதுபோல் இங்கே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு விட்டால் இதற்கு vijay தான் காரணம்னு சொல்லி தூக்கி உள்ளே வச்சு இந்த கேஸை டைவெர்ட் பண்ணுறதுக்கான ஒரு வேலை நடக்கலான்னும் பொழுது ரொம்ப நேர்த்தியாக சில விஷயத்தை கரெக்டாக செஞ்சிடலான்றதுக்காக vijay அவர்கள் முறையாக அனுமதி கேட்குறாரு. அந்த மக்களை போய் சந்திக்கணுன்றாரு. ஆனால் ஒருவேளை vijay அங்கே அனுமதி கிடைத்து அங்கே போய் சந்தித்து விட்டார், அந்த மக்களை பார்த்து விட்டு அடுத்த கட்ட போராட்டத்தை முன்னெடுத்தால் நிச்சயமாக இது வந்து தமிழ்நாட்டில் பேசும் பொருளாக மாறும். அப்போது vijay எடுக்கக்கூடிய முன்னெடுப்புக்காக அங்கே போய் ஒருவேளை vijay கைது செய்யப்பட்டு உள்ளே வச்சிட்டா சென்சிட்டிவாக நியூஸ் மாறும் பொழுது vijay ஸ்கோர் பண்ணால் என்ன ஆகுறது?
ம்.
இப்போ நான் ஏன்டா அரசியல் கட்சி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு பிற அரசியல் கட்சியும் உள்ளே வரும்.
ம்.
நீங்கள் vijay அங்கே போய் ஒரு ஒரு இடத்துல ஒரு போராட்டமோ இல்லை வந்து ஒரு உண்ணாவிரதமோன்னு சொல்லிட்டு உட்கார்றாருன்னு வச்சுங்களேன், முதல்ல அங்கே யார் போவா சொல்லுங்கள்?
மீடியாஸ் மீடியாஸ் போய்டும். அடுத்து அப்படியே ஒரு ஒரு தலைவர்களாக வருவாங்க.
அண்ணன் சீமான் போவார்.
ம்.
என் தம்பிக்கும் எனக்கும் ஆயிரம் விஷயத்தில் முரண்பாடு இருக்கும், இந்த விவசாய மக்களுக்கான போராட்டத்தில் நான் முன்னே வந்து நிற்பேன்னு.
ம்.
இவர்கள் ரெண்டு பேரும் போயிட்டா மற்ற கட்சி சும்மா இருக்குமா? அதிமுக என்ன செய்யும்?
ம்.
எப்பா நேற்று வந்தாலும் நீ ஸ்கோர் பண்ணுறது தானே நான் இருக்கேன், ஏற்கனவே நான் டெல்டாக்காரன், யார்?
ம்.
எடப்பாடி சொல்லுவார்.
ம்.
அவர்கள் உள்ளே வருவதற்கான ஒரு முன்னெடுப்பு. பாட்டாளி மக்கள் கட்சி மெயினாக விவசாய பிரச்சனைனா நீ மெயினாக உள்ளே வரும். அப்போ எல்லோரும் உள்ளே வர வைக்கக்கூடிய ஒரு சூட்சமமான ஒரு வேலையை vijay செய்யணும்.
ம்.
சும்மா போனோம், விசிட் அடித்தோம், சும்மா பார்த்தோம் வந்துட்டோம்னா பிரயோஜனமே படாது. நீங்கள் ஆளுநரை போய் சந்திச்சிங்களா என்னாச்சு? அதுபோல் இது கடந்து போயிடும்.
ம். ம்.
நீங்கள் போகக்கூடிய விஷயம் அந்த நோக்கம் வெற்றி பெற வேண்டும், உள்ளபடி அந்த மக்களுக்கான நிலம் அந்த மக்களுக்கே கொடுக்கப்படணும்னாக்கா அந்த மக்களை சந்தித்து அந்த இந்த போராட்ட வடிவத்தை சட்ட ரீதியாக வேறு வடிவத்திற்கு நீங்கள் கொண்டு வரணும்.
ம்.
நீங்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தம், நீங்கள் ஒரு உண்ணாவிரத போராட்டம் இது போல் ஏதாவது அனௌன்ஸ் பண்ணி அது மூலம் வந்து பிற கட்சிகளையும் உள்ளே வர வச்சு இந்த வெற்றி இறுதியாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த மக்களுக்கான வெற்றியாகவும் விதை நாம் போட்டதுன்ற மாதிரி இருக்கிறதுக்காக இந்த போல விஷயத்தை vijay முன்னெடுத்தால் மிகப்பெரிய ஸ்கோர். இந்த இந்த இடத்தில் நீங்கள் வந்து பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணி தமிழ்நாடு முழுக்க உங்களை கை வச்சா நிச்சயமாக இளைஞர்கள் அங்கங்கே உட்காருவாங்க, பெரிய பிரச்சனையாகணும் பொழுது சென்சிட்டிவான நியூஸாக மாறும்.
ம்.
அந்த விவசாயிகளுக்கு நிலம் கிடைத்தாலும் கிடைக்காட்டியும் உங்களுக்கு நூறு சதவீதம் ஓட்டாக கன்வெர்ட் ஆகக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு ஏற்படும்.
ம்.
ஒருவேளை உங்களுக்கு அனுமதி கொடுக்கல, காவல்துறை அடக்குமுறை செய்கிறார்கள், உங்களை parandur பக்கமே வர விடாமல் தடுக்கிறார்கள் அப்படின்னாக்கா எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாமல் வேங்க வயலில் போய் நில்லுங்க.
ம்.
ரொம்ப சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி. இங்கே அடக்குமுறை செய்கிறாங்க, ஒட்டுமொத்த காவல்துறையும் தமிழ்நாட்டோட ஃபோக்கஸ் இந்த பக்கம் இருக்கும், நேர் எதிர் திசை அப்படியே வேங்க வயலில் போய் டேங்கு கீழே போய் நில்லுங்க. அடுத்த நிமிஷம் மீடியாலேருந்து ஒட்டுமொத்த நபர் வருவாங்க. உங்களை வந்து கைதே பண்ணாலும் சரி சார், தமிழ்நாட்டில் நீங்கள் உங்களை காலில் கைது பண்ணி சாயங்காலம் வெளியில் விடுவாங்கன்னு சொல்லிட்டு சாயங்காலம் நீங்கள் வெளியில் வரும்போது தமிழ்நாடு தலைகீழாக இருக்கும்.
இல்லை, vijay-க்கு அப்படி அனுமதி மறுக்க வாய்ப்பு இருக்கா parandur போவதற்கு?
நூறு சதவீதம் அனுமதி மறுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டி விதிமுறைகளை கொடுப்பாங்க.
ம்.
இத்தனை பேர் தான் கூட போகணும், புரியுதுங்களா? அவர் என்ன ஃப்ளைட் ஏரியா போகிறாரு? போர்டிங் பாஸ் செக் பண்ணி வாங்க. விவசாய நிலத்தை விவசாய மக்களை சந்திக்க ஒரு ஊருக்குள்ளே யார் வேணாலும் போகலாம். ஆனால் இவ்வளோ பேர் தான் வரணும், இத்தனை நபர் தான் வரணும், இந்த மாதிரி தான் சந்திக்கணும், இதில் வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடாது, இத்தனை மணிக்குள்ளே திரும்பி வரணும், அங்கே வந்து வன்முறை தூண்டுற மாதிரி போராட்டத்தை ஊக்குவிக்கிற மாதிரி பேசிடக்கூடாது, பல ரெஸ்ட்ரிக்ஷன் போடப்படும். ஆனால் vijay அவர்கள் திமுக போடக்கூடிய எல்லா ரெஸ்ட்ரிக்ஷனுக்கும் நீங்கள் ஆமாஞ்சாமி போட்டு அமைதியாக போனீங்கன்னாக்கா அரசியல் ஜெயிக்க முடியாது.
இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னொரு விஷயம் என்ன கேட்குறாங்கன்னா, த்ரிஷா கூட கோவா போகிறாரு, கீர்த்தி சுரேஷ் கூட பொங்கல் கொண்டாடுறாரு, அம்மா கட்சி தொடங்கிட்டாரு, கட்சியோட தலைவர் ஆகிட்டார், ஒரு கட்சி சார்பாக கூட ஒரு பொங்கல் வச்சிருக்கலாம், இன்னும் ஒரு சினிமா மைண்ட் செட்லேருந்தே இன்னும் vijay வரலையா அப்படிங்கிற ஒரு ட்ரோல்ஸ் வரதா பார்க்க முடியுதுல்ல. நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க இந்த விஷயத்தில்?
கட்சி சார்பாக திமுகவுக்கு பொங்க வைப்பார், நீங்கள் பாருங்கள். நீங்கள் மக்கள் எதிர்பார்க்குறது அதுதான். கட்சி சார்பாக சேர்ந்து மக்களுக்கு வந்து பொங்கல் வைக்கிறது இல்லை, கட்சி சார்பாக சேர்ந்து திமுகவுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு தான் பனையூர் போகிறது, பனையூர்லேருந்து சாரி parandur போகிறதே உங்களுக்கு புரியுதுங்களா? அதுதான் வாடி வாசலே, அங்கே திறந்து விடு, ஜல்லிக்கட்டு இனிமேட்டு அங்கே தான் கால் அங்கே தான் உள்ளே வரும். நீங்கள் அங்கேருந்து ஆட்டமே ஸ்டார்ட் ஆகுது. நான் தான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு பனையூர்லேருந்து இந்த பக்கம் parandur-க்கு மறுக்கப்பட்டால் நேராக வேங்க வயலில் போய் உட்காருங்க, வேங்க வயலில் உட்காருங்க. அங்கே மறுக்கப்படுமா கள்ளக்குறிச்சிக்கு போங்க, இடமா இல்லை, அங்கேயும் மறுக்கப்படுதா விழுப்புரத்துக்கு போங்க, இன்னும் நிவாரணம் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் களத்தில் இறங்கினாலே அரசியல். நீங்கள் இறங்கி கைது செஞ்சுட்டாங்க, காலையில் சாயங்காலம் நீங்கள் வெளியில் வரும்போது தமிழ்நாட்டுடைய தலையெழுத்து மாற்றி எழுதப்படக்கூடிய வகையில் இங்கே பல செய்திகள் பல விஷயங்கள் நடந்து அரங்கேறி இருக்கும். அப்படின்னும் பொழுது let start, அவ்வளோதான். இந்த பொங்கலுக்கு அவங்க வந்து இன்பநிதியை லான்ச் பண்ணி ஒரு சீன் காட்டினாங்கல்ல, ஒரிஜினலாக நீங்கள் இறங்கி லான்ச் பண்ணால் என்னவாக இருக்கும்ன்றதை நீங்கள் காட்டுங்க. அதற்கான வேலையை தான் vijay செய்யணுமே தவிர சட்டிலாக தடுத்துட்டாங்க நாங்கள் போகலை அப்படின்னு வந்து parandur மக்களுக்காக ஒரு அறிக்கை மட்டும் வெளியிட்டு உட்காந்திங்கனாக்கா இதை விட மோசமான ஒரு நிகழ்வு எதுவுமே இருக்காது. அப்போ vijay வந்து எந்த தளத்திலும் நம்புவதற்கு தயாராகலை. ஒரு அடக்குமுறையை அஞ்சி vijay அவர்கள் அமைதியாக கடந்து போகக்கூடிய சூழல் தான் இருக்கிறதா ஒரு கேள்வி எழுப்பப்படும். கரெக்டுங்களா? ஏன்னா vijay மீது எவ்வளோ அவதூறுகள் கட்டவிழ்த்து விடப்பட்டு நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் சொன்னீங்க த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ், இப்போ ஜான் ஆரோக்கியசாமியுடைய ஆடியோ, பல விஷயங்களை வெளியில் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருந்தது. ஆனால் மக்கள் என்ன செஞ்சாங்க, அவரோட தொண்டர்கள் என்ன செஞ்சாங்க, அதை ஒரு மயிராக கூட பொருட்படுத்தலை. நீ என்ன வேணாலும் சொல்லு, எங்களுக்கு vijay அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்காரு, சிக்ஸ்டி நைன் படம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளெஷ்டாக வருவேன், வந்து களத்தில் நிற்பேன்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் அது வரைக்கும் காத்திருப்போம், நீங்கள் சொல்வதை நாங்கள் பொருட்படுத்தவே மாட்டோம்டா. எங்களுக்கு vijay என்ன சொல்ல போகிறார், என்ன செய்ய போகிறார், அது மட்டும் தான் எங்களுக்கு தேவைன்றது தான் ரொம்ப தெளிவாக ஃபோக்கஸ்டாக இருக்கிறான். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கூட்டம் கூட்டமாக சார சாரையாக vijay நோக்கி போய்கொண்டே இருக்கிறார்கள். vijay வந்து எதுவுமே செய்யலை சார். இந்த நொடி வரைக்கும் ஆன் கரெக்டாக களத்தில் இறங்கி வேறு எதுவுமே செய்ய எடுக்கலை. ஆனால் அதற்குள்ளேயுமே இவ்வளோ ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. ஒன்ஸ் களத்தில் இறங்கும் போது இதோடைய வடிவம் வந்து வேறு வகையான ஒரு வடிவம் பெறும். நீங்கள் பசங்க, சின்ன பசங்க, யங்ஸ்டர்ஸு, போலீஸுக்கு தடியை தூக்கணும்னு நீங்கள் மிரண்டு ஓடிடுவாங்க, அவங்க பயந்துருவாங்க நினைக்கிறது எல்லாமே முட்டாள்தனம்.
ஏன்னா அதில் பாதி பேர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறான். அடிச்சிங்கன்னா அது ஸ்டூடெண்ட்ஸ் போராட்டமாக மாறும், அப்புறம் கட்சி போராட்டமாக மாறும்.
ம்.
பல வகையில் வந்து வேறு மாதிரி போகிறதுனால சார் நீங்கள் எம்ஜிஆருக்கு கூட இப்படி ஒரு மேஜிக் நடக்கவே இல்லை.
ம்.
எம்ஜிஆர் எல்லா தரப்புக்குமான ஒரு மனிதராக இருந்தார். இங்கே எல்லா தரப்புக்கான மனிதராக vijay இருந்தாலும் மிக முக்கியம் இளைஞருடைய மிக முக்கியமான ஒரு ஐக்கானாக இருக்கிறான்றது இங்கே பெரிய சிக்கலே அரசாங்கத்திற்கு. ஆனால் இதுதான் விஜய்க்கான ப்ளஸ்ஸு.
ம்.
விவேகானந்தர் சொல்வதை போல் நூறு இளைஞர்களை கொடுங்கள் இந்தியாவை வல்லரசு ஆக்குறேன்றாரு. உங்களுக்கு கோடி இளைஞர்கள் கிடைத்திருக்கிறார்கள். இதை வைத்து நீங்கள் தமிழ்நாட்டை வல்லரசு ஆக்கணும்னாக்கா களத்தில் ஸ்ட்ராங்காக வந்து நின்று ஆப்பை அடித்து திமுக பொங்கலை இந்த பொங்கல்லேருந்து பொங்க வைக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கான அதிகாரம், உங்களுக்கான இடம் தமிழ்நாட்டில் கிடைக்கும்.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.